ரசிக்க முடியாரா முருகா, அடியேன் வாசியோடு வாசியாக கலக்கணும் தாயே, அதுக்கு நீ தான் பருட்சின்னு. நீ கேளுடா, நீ என்ன கேளு, நான் செய்யறடா. என்ன உவாயினா என் திருவடி பூச்சித்து நீ பெற்ற பேருமத்தை அடியேன் பெறணும். அவர் வார்த்தை கேட்டார், நீ பெற்ற பேருமத்தை அடியேன் பெற வேண்டும், நீ பெற்ற மரணமில்லா பேர் ஓலையை நான் பெற வேண்டும். இப்போ மரணம் என்பது என்ன? மூச்சு காட்டு போனால் மரணம், உள்ளே தங்கிட்டே ஞானம். இப்போ தங்கிட்டு பேசிகிட்டு இருக்கவன் என் தஞ்சி 36 வருஷம் 35 வருஷம் முடிஞ்சிச்சு ஏப்ரல் மாதத்தோட. ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அன்றைக்கி அமாவாசை அன்று வந்தான் என் உடம்புல தங்கியிருக்கான், பேசிகிட்டு இருக்கான். போ அவன் பெற்ற பேர் பற்றி நான் பெற்றிருக்கேன். அவன் என்னென்ன கற்றானோ அத்தை நான் கற்றிருக்கிறேன், என்னென்ன பெற்றானோ அத்தை நான் பெற்றிருக்கிறேன். அவன் ஆற்றலை நான் பெற்றிருக்கிறேன். என்னை நம்புங்கள், பெரிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கியா ஐயா. புண்ணியவான்களே, அன்பர்களே, நிறைய புண்ணியம் கிடைச்சி உங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கியா? என்னோட இருக்கா தலைவன் பேசியிருக்காய்யா, உன்னை நம்பி என்ன உடனே எதுவும் எதிர்பார்க்கலையா? ஐயோ வாய்ப்பு இருக்குடா மனிதா, வாய்ப்பு இருக்குய்யா உனக்கு. எந்த ஞானியாவது வணங்குப்பா. அப்படி திருமலை தேவான்னு சொல்லு, போக மகரிஷி சொல்லு, ஆற்றல் பொருந்திய கொங்கண மகரிஷி சொல்கிறா. ஏய் கொங்கண மகரிஷி அவ்வளோ ஆற்றலா? ஆமாப்பா, இந்த உலகத்திலேயே அதிகமாக உருகி உருகி தியானித்தவர் கொங்கண மகரிஷி தான். கோடி புண்ணியம் செய்யணும் கொங்கண மகரிஷி சொல்கிறா, கோடி புண்ணியம் செய்யணும். அவர் கொங்கு நடந்தாங்க, கோயம்புத்தூர் தான் அவர் கொங்கண மகரிஷி. அங்கே தான் வந்திருக்கார் ராம்குமார். ஓ கொங்கண மகரிஷி வந்துட்டார் நினச்சி. அவ்வளோ ஆற்றலையா? அட எத்தனை அவன் சொன்னார், எத்தனை பேர் கும்பிட்டு என்ன ஆகுது? நான் சொன்னேன், வசிஷ்டரை கும்பிட்டேன், அகத்தி கரூர் முனி கும்பிட்டேன், அகத்தியர் கும்பிட்டேன். ஏய் எங்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாரா? அவன் தான்டா, அவன் உலகத்துக்கு தாய் போன்றவன்டா, எதையும் செய்வான்டா, அவன் எதையும் செய்ய வல்லமன்டா முருகப்பெருமான். அகத்தீசா நான் சொன்ன 15 மணி வந்தேன், அருணகிரிநாதனே, ரோமரிஷன்னு, ராமதேவர் சொன்னேன். எவ்வளோ பேர் கூப்பிட்டாலும் எடுபடாரா முருகான்னு சொல்கிறா. அவன் தான்டா வாசி நடத்திருப்பான், வாசி நடத்தி தருவான்டி. ஒரு வாசியில் இங்கே வருவாடினார். அவன் தான் வாசி நடத்துவான். அவனுக்கு அதிக எங்களுக்கு அதிகாரம் இல்லைப்பா. சரியா, உனக்கூட அதிகாரம் இல்லையா? பூச்சட்ட மகரிஷி என்றால் எம்மன் நடுக்குவான். ஆமாம்மா, அவன் ஆசைப்பட்டது நான். அகத்திய சென்றால் 1000 கோடி பாவத்தினான். ஆமாம் உண்மைதான். ஆனால் எனது ஆசான் முருகப்பெருமான் தான். இந்த உலகத்தில் முருகப்பெருமான் அன்றி உலகத்தில் ஞானமே கிடையாது.